ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான ஒரு ஒரு ஊற்றத்தை நம்ம போய் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம மழைக்காலங்களில் வந்து அதிக அளவில் பார்த்திங்கன்னா நம்ம கடற்கரை ஓரத்தில் வந்து நில ஊற்று அடிச்சிருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம போய் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம கடலோட அந்த அழகான அந்த கடல் அலையோட சத்தத்தை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போகலாம் வாங்க. முழுமையாக அந்த வீடியோ பாருங்கள் நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை மணிக்கு வந்து கடற்கரைக்கு வந்துட்டேன். பார்க்குறக்கே ஒரு ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிற அந்த அழகை பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடல் அலை சத்தம் அப்படின்ட்டு ஒரு காலையில் ஒரு அமைதி, அதுக்கப்புறம் குயில்கள் சத்தம், குருவி சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நான் ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்துச்சு. அதுக்கப்புறம் பாரு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது வந்து இந்த இடத்தோட இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். பார்த்திங்கன்னா இதுதான் நண்பர்களே முள்ளிக்காடு. இது பார்த்திங்கன்னா அப்படியே ரவுண்டாக பார்த்திங்கன்னா அந்த முள்ளு முள்ளாக வந்து ஒரு பந்து போல் வந்து அந்த செடியில் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு இது பூ வரும். அது சின்ன வயசில் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா கடற்கரைக்கு போகும்போது அது வந்து பிச்சு அப்படியே அந்த காற்றுக்கு வந்து இப்போ அப்படி விட்டோம் அப்படின்னா மேகாத்துக்கு அப்படி உருண்டு ஓடிட்டுருக்கும். அந்த இடத்த தான் பார்க்குறீங்க. நம்ம வந்து ஒரு ஊற்று சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இதுலேருந்து ஒரு இருநூறு மீட்ரு தாங்க இருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. அதனால் பார்த்திங்கன்னா பாருங்கள் அந்த இடத்துல வந்து ரவுண்ட் ரவுண்டாக புட்கள் முளைச்சிருக்கு பாருங்கள், புல் முளைச்சிருக்கு. சுற்றி வந்து பனங்காடு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி இருந்த இடம் இப்போ வந்து அழிஞ்சிருச்சு. ஒரு பழைய காலத்தில் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஊற்று, அதாவது பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி எடுத்து ஊற்றுற அளவுக்கு ஒரு ஊற்று இருந்துச்சு. அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து பெரிய ஒரு தோட்டமாக ஒரு தோப்பாக இருந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பாருங்கள் ரவுண்ட் ரவுண்டாக அங்கங்கே புல் முளைச்சிருக்கா. இதில் வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு லைவ் போட்டேன், யாரும் வியூவர்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் ஒரு வீடியோஸை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல நான் தோண்டி வச்சுருந்தேன். சரி நீங்கள் வந்து ரியலாக நம்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு பக்கத்தில் இன்னொரு குழி தோண்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா ப சின்ன வயசில் ப அந்த பனங்காட்டுக்கு வந்தோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து தண்ணி வசதி இல்லை இல்லாதப்ப என்ன செய்வோம் அப்படின்னா இந்த இடத்துல தோண்டுறோம் அப்படின்னா ஒரு ஒரு முழங்கை தூரம் தோண்டினாலே நிறைய தண்ணி வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து ஒரு கலயத்தை கொண்டு வந்து அதை அதில் ஊற்றி அதை வடிகட்டி அதுக்கப்புறம் தான் அதை குடிப்போம். பாருங்கள் இந்த இடத்துல தண்ணி வர்றது ஒரு அதிசயமாக தான் தெரியும் உங்களுக்கு, ஆனால் இது உண்மை.
நண்பர்களே, எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கடல் பக்கம் அப்படிங்கிறனால நல்லா மழை பெஞ்சிச்சு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பள்ளம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து தண்ணி வந்து தேங்கிரும். அதிக அளவில் சில நேரம் வந்து இடுப்பெல்லாம் தண்ணி எடுக்கும். நாங்கள் வந்து இந்த வீட்டிலேருந்து நம்ம தோப்புக்கு கடற்கரை பக்கத்தில் வந்து தோப்பு இருக்கும் எங்களுக்கு. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா வ போகிற வழியெல்லாம் வந்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து தெளிவாக இருக்கும். அப்படி இறங்கி குளிக்கவும் குடிக்கவும் அருமையான ஒரு அற்புதமாக இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து லேசாக மழை பெஞ்சனால மழை சீசனில் எல்லாம் தண்ணி கட்டி கிடக்கிற இடம் தான். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் லேசாக மழை பெஞ்சதுனால அந்த இடத்துல வந்து ஈரப்பதம் இருக்குது. அதனால் வந்து ஒரு சான் தோண்டினாலே வந்து தண்ணி வந்துடுச்சு. இது வந்து நம்ம இங்கே வந்து முன்னாடிலாம் அதிக அளவில் பனச்சி வரவங்க இருப்பாங்க, பனை மரம் ஏறுறவங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வர வேண்டியதில்லை. சரி திடீர்னு தண்ணி தேவை அப்படின்னு சொல்லிட்டு தேவை அப்படின்னா நம்ம தோண்டிட்டு ஒரு கலயத்தில் அள்ளி அதை வந்து வடிகட்டி குடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். கடல் பக்கமாக இருந்தாலுமே அந்த அளவுக்கு ஒரு நீரூற்று, அருமையான ஒரு தண்ணி இந்த இடத்துல கிடைக்குதுங்க. அவ்வளோதாங்க, தண்ணி வந்துருச்சு. இதில் வந்து ஒரு சான் கூட தோண்டலை. ஏன்னா வந்து மழை வந்து வந்து ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சிருக்கும் ஒரு நாள், அவ்வளோதான். அப்போது அந்த மழை பெஞ்சதுனால ஏற்கனவே வந்து நிலத்தடி நீர் வந்து பக்கமாக இருக்கனால, கடல் வந்து இரநூறு மீட்டர் தான் இருக்குது. அப்படிங்கிறனால வந்து நிலத்தடி நீர் வந்து ரொம்ப மேலே இருக்கும். அதனால் மழை பெஞ்சுன்னா அந்த மழை பெய்கிற தண்ணி பூரா அப்படியே மேலே நிற்கும். எங்கள் ஊரில் அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து கடல்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் ஊர் வந்து கடல்லேருந்து ஒரு ஒரு அறநூறு மீட்ரு மீட்டர் வரும். அங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு அடியில் நாலு அடியில் இந்த மாதிரி தண்ணி இருக்கும். மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஒரு அடியில் தண்ணி இருக்கும். அப்படியே நாங்கள் வாளியை போட்டு அப்படியே எடுக்கலாம். அந்தளவுக்கு தண்ணி வந்து பஞ்சமே இல்லை. ஆனால் வந்து மழை ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பெய்யலை, அப்படியே நிப் நின்றுச்சு அப்படின்னா ரொம்ப கீழே போயிடும். இந்த மாதிரி ஊற்றுகள்லாம் வந்து புல்லையும் பார்க்க முடியாது, இந்த மாதிரி தண்ணியும் பார்க்க முடியாது. ஏதோ ஓரளவுக்கு இப்போ மழை பெஞ்சிட்டு வரனால இந்த அளவுக்கு நீரூற்று பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துக்கு நான் போன நேரம் வந்து ஒரு ஆறரை மணிக்கு போனேன். காலையில் நேரலை போடுறதுக்காக. நேரலை வந்து தெளிவாக இல்லை அப்படிங்கிறனால ஒரு வீடியோ பதிவு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நான் ஒரு ஆள் மட்டும் தான் போயிருந்தேன், கூட யாருமே இல்லை. இது வந்து இந்த இடத்துல யாருமே இல்லை. முன்னாடிலாம் வந்து பெரிய தோப்பாக இருக்கும், தென்னை மரங்கள்லாம் இருக்கும், பனை சீவுறவங்களாம் இருப்பாங்க, பனை மரம் ஏறுறவங்க நிறையா பார்க்க முடியும். இதே போல் நிறைய சுவாரஸ்யமான வந்து விஷயங்களை வந்து நம்ம சேனலில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம NAVEEN RAM EXPRESS சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.